வணக்கம். நகராட்சிகளில் ஓவர்சீஸ் அடிக்கும் மெஷர்மென்ட் கொள்ளை. தமிழகத்தில் உள்ள பல நகராட்சி பேரூராட்சிகளில் ஓவர்சீஸ்கள் மெஷர்மென்ட் எஸ்டிமேட் என்ற பெயரில் இரண்டு பர்சன்டேஜ் முதல் ஐந்து பர்சன்டேஜ் வரை கமிஷன் வாங்குகிறார்கள். சிலர் தங்களது பினாமிகளின் பெயரில் கான்ட்ராக்ட் வேலையும் எடுத்து நடத்துகிறார்கள். இவர்களில் சிலர் ஜேஇ பதவி உயர்வுகளே வேண்டாம், இதுவே போதும் என்ற நிலையிலும் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு மறைமலை நகர் நகராட்சியில் ஓவர்சீஸாக இருப்பவர் அருண். இவர் ஏற்கனவே பல்வேறு முறைகேடுகள் செய்து திருவேற்காடு நகராட்சிக்கு மாற்றப்பட்டார். வருமானம் சரியாக இல்லை என்பதால் ரூபாய் பத்து லட்சம் கொடுத்து மீண்டும் மறைமலை நகர் நகராட்சியில் ஓவர்சீஸாக வந்துள்ளார். போலி கணக்குகள் எழுதி டெக்னிக்கல் உதவியாளர்கள் மூலமாக செமத்தியாக வாங்குகிறார். இதேபோல் திண்டிவனம், விழுப்புரம், கொடைக்கானல், தேனி, புதுக்கோட்டை, உடுமலை, ஊட்டி உள்ளிட்ட பல்வேறு நகராட்சிகளில் ஓவர்சீஸ்களின் அட்ராசிட்டிகள் சொல்லி மாளாது. தாம்பரம் மாநகராட்சியில் ஓவர்சீஸாக உள்ள ஒருவர் ஆலந்தூர் நகராட்சியில் டெக்னிக்கல் உதவியாளராக இருந்து பல்வேறு முறைகேடுகள் செய்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர். இவர் கடந்த சில ஆண்டுகளாக தன்னை ஒரு சிஇ போல் காட்டிக்கொண்டு தனக்கென்று ஒரு குழு அறையை ஒதுக்கி புகுந்து விளையாடினார். இதனால் மண்டல சேர்மனுக்கே அல்வா கொடுத்த அவரை அலேக்காக வேறொரு மண்டலத்தில் மாற்றிவிட்டார். அந்த மண்டலத்தில் சென்று அங்குள்ள ஏஇக்கு ரூட்டை கொடுத்து மாநகராட்சி ஆணையருக்கும் மேயருக்கும் தெரியாமல் டூ இன் ஒன்னாக உள்ளாராம். இப்படியாகத்தான் தமிழகத்தில் பல ஓவர்சீஸ்கள் உள்ளார்களாம். இப்போ புரிகிறதா இவர்கள் எந்த நோக்கத்தில் பணி செய்ய வருகிறார்கள் என்று பாருங்கள். லஞ்ச ஒழிப்பு துறைக்கு தொடர்பு கொள்ள ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஜீரோ ஒன்பது மூன்று ஆறு. நன்றி. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.